ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் மிஞ்சினாலும் சரி யாரும் மிச்சம் வச்சாலும் சரி நாம தானே சாப்பிடணும். அது மாதிரி தாங்க மிஞ்சி போச்சு சாதம். அதை வந்து தண்ணி ஊற்றி வந்து போட்டிருந்தேன். அதிலே வந்து 2 பச்சை மிளகா, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டது தாங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் தயிர் அதை போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இதோட இன்னொரு சைடிஷும் வருதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சைடிஷ்ஷு. அதை வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா அந்த பச்சை மிளகா வந்து காரம் வேணும் இல்லையா, அதனால் நல்லா வந்து அதை வந்து மசிச்சு விட்ருங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. ஃபைனலாக வந்துட்டு நாம் வந்து உப்பை தூவி விட்டுட்டு இதுதாங்க அது. இது என்னன்னு தானே கேட்குறீங்க. இது வந்து முருங்கைக்காய் தொக்கு தாங்க. சூப்பராக வந்து இருக்கும். அதையும் நீங்கள் முதல் நாள் வச்சுட்டு ரெண்டாவது நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து முருங்கைக்காய் நீங்கள் போட்டிருக்கீங்களா அப்படின்னே தெரியாதுங்க. இந்த இருக்குது பாருங்கள் முருங்கைக்காய், அது நாரோடு அப்படியே சேர்ந்து இந்த முருங்கைக்காய் தொக்கு ஒரு வாய், அந்த கஞ்சி ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டோன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.